கோபியை பார்க்க பார்த்தீங்கன்னா செந்தில் வர்றாரு. செந்தில் கிட்ட சந்தோஷமாக சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வராங்க. ஈஸ்வரி வந்துட்டு வாப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எப்படி இருக்கா அப்படின்னு சொல்ல, ரொம்ப நல்லா இருக்குமா, இப்போ தான் ஜஸ்ட் கோபியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா, கோபி அப்போ பார்க்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் பார்த்தியா, எல்லாம் இங்கே வந்த நேரம் இங்கெல்லாம் நாங்கள் அவனை நல்லபடியாக பார்த்துக்குறோம், அதனால தான் அவன் இன்னும் சந்தோஷமாக சிரித்து பேசி அவ உடலை முன்னோட இப்போ பெட்டராக படுறான் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா முன்னோட இப்போ நல்லா தான் தேடுறான் அப்படின்னு சொல்ல, எல்லாம் இருக்கிற இடம் தான்ப்பா முக்கியம் அப்படின்னு சொல்ல, இப்படி ஈஸ்வரி சொல்ல, இதோ கேட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ விஷயமா பேச வந்திருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நம்ம என்னதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, நான் போகலாம் அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏதோ அவங்ககிட்ட சும்மா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, கோபியுமே வந்துட்டு சுதாரிச்சுட்டு அவனுக்கு அவர் கூப்பிட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு கூட. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி செந்தில் கேட்க, ஆமாம் நான் கூட ஃபஸ்ட்டு இங்கே வந்தபோது ரொம்ப பயந்துட்டு வந்தேன், பாக்கியை ஏற்றுவாங்களோ இல்லையோன்னு தெரில, ஆனால் இங்கே வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ராதிகாவும் பாக்கியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க, எனக்கு அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓ ஒரு வழியாக வந்து ரெண்டு பொண்டாட்டிங்களும் கூட சேர்ந்து ஜாலியாக இருக்குது அப்படி தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதில் வயத்தில் என் கடவுள் எனக்கு கொடுத்த புண்ணியம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வெளியே இருந்து கேட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுறாங்க. ஓ இவருக்கு இந்த நினப்பா இருக்குதா, ரெண்டு ஒய்ஃபையும் கூட வச்சுட்டு சந்தோஷமாக ஒரே வீட்டில் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு பேசி முடிச்சுட்டு வெளியே கிளம்பிடுறாரு. அந்த டைமில் கோபியை கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, ரெண்டு பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியா, நான் தான் உங்களோட ஒய்ஃப், அவங்க வந்து முன்னாள் மனைவி, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, நீங்கள் கூப்பிட்டு வரும்போது என்ன என்னான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, இது உங்கள் உடம்பு சரியான உடனே போயிடலாம், கொஞ்ச நாள் இங்கே தங்கலாம்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு இப்போ என்னடான்னா ரெண்டு பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் என் ஒய்ஃப் இது, நீ தான் என்னோடய ஒய்ஃப்னா நீ எவ்வளோ லவ் பண்ணுற தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா ஐஸ் வைக்கிறாங்க. இந்த ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் வேணாம், உண்மையாக சொல்லுங்கள், அவர்கிட்ட என்ன சொன்னீங்க அப்படி கேட்க, இல்லை நான் ஜஸ்ட் சும்மா கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தோம் அந்த டைமில் சொன்னேன், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி கோபி, ஆனால் இது ஃபஸ்ட்டு மனசில் இருக்கட்டும், நம்ம உங்கள் உடம்பு செட் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, எஸ் எஸ் டெஃபினெட்லி கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வெளியே வந்து பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோபி எங்கேயுமே போக மாட்டான், அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சண்டைக்கு வராங்க. நான் உங்ககிட்ட பேசலை, நான் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் உங்களுக்கு எதானே வேணும்னா உங்கள் மகன்கிட்ட பேசுங்க, என்கிட்ட எதுவும் கேட்குற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா மூஞ்சில் அடிச்சு மாதிரி சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. கோபியுமே வந்துட்டு அவள் ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு செலியும் கூட ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. செலியும் வந்துட்டு அம்மா அந்த ஆர்டர் கிடச்சி அது என்னாச்சுமா அப்படின்னு கேட்க, ஆமாடா அதுக்கு தான் செஃப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, செலியும் வந்துட்டு நீ அப்பாவோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்க ஆளுங்களை கேட்டு பார்க்காது, ஒரு ஹெல்ப் மாதிரி கேளு, அவர்கிட்ட தான் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் செஃப்பெல்லாம் நிறைய இருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்ல, அது எப்பறம் நான் போய் அவர்கிட்ட கேட்க, முன்ன வேணால் கேட்கலாம், இப்போ போய் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேளுமா, அதெல்லாம் பண்ணுவார், ஹெல்ப் தானே கேட்குறேன், நீ எவ்வளோ பேர் உதவி பண்ணியிருக்க, உனக்கோசம் இது பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்ல, சரி நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா போய் கோபிக்கிட்ட இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெண்டு சைனீஸ் செஃப் தேவை, கொஞ்சம் அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு நான் என் மொத்த டீமையும் உங்களுக்கு அனுப்புகிறேன், அவங்க வேலை முடிகிற வரையும் கூட இருந்து வேலையெல்லாம் க்ளீனாக முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் ராதிகா பார்த்தீங்கன்னா ஏன் அதெல்லாம் அனுப்புறீங்க, அவங்க கேட்டது ரெண்டு செஃப் தானே, செஃப்பு மட்டும் அனுப்புங்க, என்னத்துக்கு டீமாவே அனுப்புறீங்க அப்படின்னு சொல்ல, என்ன பேசுகிற நீ, பாக்கியம் என் உயிரவே காப்பாற்றிருக்கா, அவளுக்கோசம் இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பாக்கியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னா நாளைக்கே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்துட்டு கோபி கூட ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருக்கிறது ராதிகாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறாமையாக இருக்குது. என்ன இந்த கோபி வர வர நம்ம பக்கம் இல்லாத கோபி பாக்கியா பக்கம் சாஞ்சிட்டே இருக்காங்க. ஒரு வேளை ரெண்டு பேரையும் சேர்த்து ஒன்றா ஒரே வீட்டில் இருக்கலாம்னு நினச்சிருக்காரோ, இவர் ஃபஸ்ட்டு அடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலே இது பண்ணுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.